NDA கூட்டணியில TTV Dinakaran வெளியே போயிட்டாரு, OPS வெளியே போயிட்டாரு. இப்ப செங்கோட்டையன் ஒரு பெரிய பிரச்சனையை அதிமுகக்குள்ள இருக்கிறாரு. இவ்வளவு பிரச்சனையிலையும் இவர் இப்படி ஒரு கராரான முடிவுல இருக்கிறாரு, ஜெயிச்சிருவாரா சார்? இப்படி
இவர் ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படின்றது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னம்னா, இன்னொரு 10 நாளுக்குள்ள பாஜக உள்ள பூந்து என்ன பண்ண போகுதுன்றதை பொறுத்து இருக்கு. பாஜகவுடைய பிடிக்குள்ளே தான் இருக்கு செங்கோட்டையன் இருக்காரு, பாஜகவுடைய பிடிக்குள்ளே தான் Velumani இருக்காரு, thangamani இருக்காரு, cv Shanmugam இருக்காரு. என்ன எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, edappadi க்கு தெரியும். ஆனால் அவங்கள வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது அடுத்த கட்டம். மெயினாக என்ன பாஜகவுக்கும் edappadi க்கு என்ன உரசல், ஒன்றே ஒன்று தான், கூட்டணி ஆட்சின்றாங்க. இவர் மறுக்கிறாரு. அந்த கூட்டணி ஆட்சியினுடைய சூத்திரம் என்ன, பாஜகவுக்கு நிறைய இடங்களை கேட்டு பெறுறது. அதான் அந்த 21 18, 21% 18% கூட்டணி.
அதான் 2க்கு 1 அப்படின்னு.
2க்கு 1லாம் கிடையாது, 2க்கு 1.75 வரும், அப்படி கிடையாது. நீ 134 எடுத்து எனக்கு 100 கொடுத்துரு. அவங்க வந்துட்டு தென் மாவட்டங்கள்லையும் கொங்கு பெல்ட்லையும் நிறைய இடங்களில் போட்டியிட பார்க்குறாங்க. அவங்களுக்கு தேவை குறைஞ்சது 30 to 40 பேர் எம்எல்ஏக்களாக உள்ளே போகணும். அதற்கான வேலையை அவங்க செய்வாங்க. இதில் என்ன அப்படின்னம்னா, இதில் edappadi க்கு ஒரு டவுட் இருக்குது. நம்ம சீட்டை இவங்களுக்கு கொடுத்துட்ட உடனே இவங்க கட்டாயம் அவங்க தொகுதியில் வேலை செஞ்சிருவாங்க. இப்போ போன முறை பாருங்கள், எவ்வளோ இடங்கள்ல அதிமுகலாம் எவ்வளோ கம்மியாக ஓட்டு வாங்குது. ஆனால் அண்ணாமலை எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு? 4.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். அப்புறம் நயினார் நாகேந்திரன் எவ்வளோ ஓட்டு வாங்கினார்? 3.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். அப்போ இதெல்லாம் அவர் பார்ப்பார்ல, அவருக்கும் கொஞ்சம் தெரியும்ல என்னென்ன பண்ணுவாங்கன்ட்டு. அதுக்காக தானே இவர் அவனே போய் அவங்கள நாடியா இருக்கார். இவரும் மோடி அமித்ஷா வெற்றி பெற்று தருவார் அப்படிதானே இவர் சொல்கிறாரு. அந்த மாமா எனக்கு வந்துட்டு பஞ்சு மிட்டாய் வாங்கி தருவாருன்ற மாதிரி இவர் போய் நிற்கிறாரு. சரிதானா? இங்கே விடயம் என்னன்னா அதை இவர் கொடுக்கக்கூடாது. அதுக்காக இவர் என்ன சொல்கிறாரு, அமித்ஷா நெல்லையில் வந்து பேசிட்ட மறுநாளே நாம நிறைய இடங்களில் போட்டிக்கிட்டு தனித்த பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்புன்றார். இது மிகப்பெரிய மூக்கறுப்பு அமித்ஷாவுக்கு. இப்படி யாரும் பேசுனதில்லை. அவருக்கு என்னென்னா கூட்டணி போட்ட இதுக்கு மேலே ரைடு விட முடியாது, புரியுதா? ரைடு விட்டான்னா அப்புறம் எக்ஸ்போஸ் பண்ணிவிடுவான், உங்களுக்கு எல்லாத்தையும் அப்படியே அதிமுக பலியிடணுமானான் அப்படின்னு ஒரு வேற ஒரு வீரா வேஷம் போடுவார் இவர். அதனால் இவர் பார்க்குறாரு, அது அவருக்கும் தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உன்னை காலி பண்ணணும், உன்னை காலி பண்ணணும்னா வெளியில் இருக்கிறவங்களை எடுத்து உள்ளே விடணும். உள்ளே விட்டுட்டா அவங்கள வச்சு நான் வேலையை பார்த்துக்கிடுவேன்.
ஓ.
ஸோ அதுதான் அமித்ஷாவுடைய கேம் பிளான்.